வணக்கம்.
First time வந்திருக்கேன். பயணங்கள் நல்லா இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு சார். ஃபுட்லேயே ஃபுட் ப்ரொவைட் பண்ணாங்க. ப்ளஸ்
என்ன ஃபுட் தந்தாங்க?
பொங்கல். யாழ்ப்பாணம் தமிழர்கள், தமிழ் பீப்புள்ஸ். மேலே வியூ வந்து சூப்பர் வியூ. கீழே வந்து வேஸ்ட் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
இந்தியாவிலே கேரளா.
கேரளா கேரளாலேருந்து வாரீங்க.
கேரளா இருந்து வருது. சும்மா விசிட் பண்ணி இங்கே சுற்றி பார்த்து ஒரு நல்ல இஷ்டம்.
நாங்கள் வந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் வந்திருக்கிறோம். நாகப்பட்டினத்தில் ஏறி ட்ராவல் நாலு மணி நேரம் நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். ஜஃப்னாக்கு இப்போ உள்ளே இறங்கி போய் ஊர் எப்படி இருக்குன்னு நல்லா பார்க்க பார்த்து எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எங்கள் நாட்டுக்கு போகிற மாதிரி நாங்கள் எல்லாம் ஐடியாவோட வந்திருக்கிறோம். இப்போதைக்கு இந்த இதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் போனோம், இப்போ வந்து இந்த ஷிப்பில் வந்து இருக்கோம். நல்லாவும் இருக்கு. உள்ள ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் ஜாலியாக உட்காந்துட்டு கேன்டீனில் சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரோட ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு நல்லா பொழுதுபோக்காக நல்லா இருந்துச்சு.
புதிய அனுபவமா?
ஒரு என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருந்துச்சு ஃப்ளைட்டை விட்டு.
இங்கே எங்கே போகிறீங்க?
வெட்டிக்குள்ள போகிறோம்.
சொந்தக்காரர் இருக்காங்களா?
ஆமாம்,
எவ்வளோ காலம் இந்த கப்பலுக்காக காத்திருந்தீங்க?
ஒரு ப மூணு மாதமாக இருந்தேன். அதான் லாஸ்ட்டாக நிப்பாட்டினாங்களே, அப்புறம் ரிட்டர்ன் போயிட்டேன், ஃப்ளைட்டுக்கு போயிட்டேன்.
ஆ ஆ
இப்போ வரேன்.
எப்படி இருக்கு பயணம்?
பயணம் பரவாயில்ல, பரவாயில்ல, கஷ்டம் இல்லை.
சுகமா? கஷ்டம் ஒன்றுமே இல்லை. ம் ம் வந்துருக்கீங்க.
வந்துருக்கோம். ம் போன கப்பலில் ஃப்ளைட்டுக்கு வந்தேன்.
என்ன சொல்லுது இலங்கை?
இல்லைங்க, நல்லா தானே இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை இப்போ.
ம் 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 சரி, சந்தோஷம் ஐயா.
சரி, ஓகே.
வடநாடு
இந்தியாவிலே கேரளா, கேரளா இருந்து வருது.
கேரளா. கேரளாலேருந்து வாரீங்க. ஆ ஆ ஆ எப்படி
தமிழ் தெரியுமா?
தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும், மலையாளம் தெரியும்.
யாழ்ப்பாணத்துக்கு என்ன நோக்கமாக வந்திருக்கிறீங்க?
ம்
யாழ்ப்பாணத்துக்கு என்ன நோக்கமாக வந்திருக்கீங்க? பர்பஸ் ஆ அப்படியா?
பர்பஸ் சும்மாதான், சும்மா நேற்று நைட்டு இருந்து டிக்கெட் இருக்கா பார்த்து டிக்கெட் கிடச்சி போகுது, அவ்வளோதான்.
இதுக்கு முதல்ல பழம் வந்திருக்கீங்களா?
ஸ்ரீலங்காவோ?
ஓ,
இல்லை, ஃபஸ்ட் டைம் தான்.
என்ன சும்மா விசிட் பண்ணி பார்க்க போகிறீங்க?
ஆ, சும்மா விசிட் பண்ணி இங்கே சுற்றி பார்த்து ஒரு நாலு டேஸ் ட்ரிப்பு தான்.
கப்பல் பயணம் எப்படி இருந்துச்சு?
அது கப்பல், அது சின்னது.
ஆ அது உள்ள அதுள்ளோடு அதுக்குள்ள லோக்கு தான். அந்த ஏசிக்குள்ள இருக்க வெளியில இறங்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது. ஒரு சீ சீட்டெல்லாம் கொஞ்சம் ஆ அட்ஜஸ்ட்மெண்ட் அவ்வளோதான்.
சாப்பாடு தந்தாங்க.
சாப்பாடு
சாப்பாடு ஒரு ஸ்வீட் வந்து ஒரு வேற ஒரு- ஆ
பொங்கல் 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 தந்தாங்க.
அதுதான் கிடைச்சு.
எவ்வளோ கிலோ லக்கேஜ் கொண்டு வரலாம்?
தெரியாது, நம்ம ஒரு ஃபோர் டேஸ்க்காக தானே.
கிலோ அப்புறம் அடிஷ்னல் சார்ஜ் கொடுத்தா அப் டு எயிட்டி.
ஸ்ரீலங்கால எங்கெங்க போகிறது ஐடியா வச்சிருக்கீங்க ஏதாச்சும்?
ஸ்ரீலங்காவில் என்னோட கைடு அதுதான். இதுதான் இங்கே பெருசாக ட்ராவலர் தான். அவன் முடிவு.
செக்கிங்கள் முடிஞ்சு ஆட்கள் வந்து வந்து கொண்டிருக்கீங்கன்னா.
எப்படி பயணங்கள் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு. நாலு மணி நேரம் பண்ணதே தெரியல. புது அனுபவம், ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பர் சூப்பர் நல்லா இருந்துச்சு.
யாழ்ப்பாணம் வந்த நோக்கம் என்ன?
டூரிஸ்ட்.
எந்த இடங்களை பார்க்க போறீங்க? எந்த இடம் தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், பழனி. பழனி பழனி.
கோயம்புத்தூர், பழனி.
எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு சார். உள்ளே ஃபுட் ப்ரொவைட் பண்ணாங்க. ப்ளஸ்
என்ன ஃபுட் தந்தாங்க?
பொங்கல்.
பொங்கல்.
பொங்கல் சாம்பார்.
வெள்ளை பொங்கலா?
என்ன sir? Per person ten K G allowed. Hand luggage allowed. Without.
Yazhpanam வரணும்னு முதல்ல உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சா?
Yes sir.
பொதுவாக யாழ்ப்பாணம் உங்களுக்கு என்ன ஞாபகம்? யாழ்ப்பாணம் இலங்கை அன்றைக்கு உங்களுக்கு என்ன ஞாபகம்?
யாழ்ப்பாணம் தமிழர்கள், தமிழ் பீப்புள்ஸ்.
யாழ்ப்பாணத்துலேயே ஒரு ஃபேமஸான ஒன்று இருக்குது, ஒரு கோயில் உண்டு, தெரியுமா உங்களுக்கு?
இல்லை சார், அது தெரியாது.
யாழ்ப்பாணத்துக்கே ஃபேமஸ் நல்லூர்.
ஓகே.
மிகவும் ஃபேமஸானது.
அது தெரியாது.
போய் பார்க்குறோங்க, பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
எந்த இடங்களை போகிறோம் டிசைன் பண்ணிருக்கீங்களா?
ஆ பண்ணியிருக்கோம் சார். கண்டி, நூறில் நூறில் ராமாயண யாத்ரா மெயினாக, ப்ளஸ் கொழம்பு.
பயணம் எப்படி இருந்தது? நம்மள ஃப்ளைட்டில் வரதுக்கும் கப்பலில் வரதுக்கும் எப்படி இருந்தது பயணம்?
ஃப்ளைட்டில் ஃபுல்லாக மேகம்தான். இங்கே வேஸ்ட் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் சார். கீழே வந்து நல்லா front desk, first front desk, பின்னாடி டெஸ்க், அப்புறம் மேலே. மேலே வியூ வந்து சூப்பர் வியூ. கீழே வந்து வேஸ்ட் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
ஏசியா ஃபுல்லாக?
A C, full A C, no problem. அதெல்லாம் நோ ப்ராப்ளம்.
சேஃபான பயணம்.
சே ரொம்ப சேஃபான பயணம்.
எவ்வளோ பேமெண்ட் செய்கிறது?
Four thousand five hundred. Coimbatore.
Okay, இளநீ அவங்க குடிங்க.
இந்த பக்கம் இளநீ குடிச்சா தான் சரி.
யாழ்ப்பாணத்தில் குடிங்க. Okay, thank you.
நன்றி.
அது வேற தேனு கவனம், பேக் கவனம். தம்பி தூக்கு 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 தூக்கு. அப்படி மீ ஏ ஏ ஓகே, கிடக்கு போட கவனமா.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஏ ஆ ஓகே தான்.
Super super.
புது அனுபவம் நல்லா இருந்துச்சு. நாங்கள் பழனிலேருந்து வர்றோம்.
Tamil Nadu,
Tamil Nadu Palani.
India, Tamil Nadu.
ம் ஆ first time.
First time வர்றோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அனுபவம் வந்து புதுசாக இருக்குது, நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது. அப்படியே இதாச்சு.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பழனி, தமிழ்நாடு.
இங்கே வந்த நோக்கம்?
டூரிஸ்ட்டு.
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். பயணங்கள் நல்லா இருக்கு. பயணங்கள் சிறந்தது, கவலைகள் மறந்தது. ஏன் யாழ்ப்பாணம் வந்தீங்க? ஏன் வந்தீங்க யாழ்ப்பாணம்? இல்லை, கப்பலில் வரணும்னு சொல்லி ஒரு ஆசைக்கு வந்தேன். நல்லா இருந்துச்சு. நல்லா பொங்கலை தந்து எங்களை நல்லா கவனிச்சாங்க. சந்தோஷமா இருந்துச்சு. நல்லா நிம்மதியா நிம்மதியா இருந்துச்சு. இந்த இலங்கை மண்ணப்பா. ஆமாம்.
சுற்றி பார்க்கலாம்.
எஸ்,
கப்பலில் எங்கேருந்து வரீங்க?
இந்தியாவிலேருந்து.
எந்த இடம்?
நாங்கள் மன்னார்லேருந்து வந்து நாகப்பட்டினத்துக்கு வந்து அப்படி கப்பல் வரோம்.
எப்படி உங்கள் பயணம் இருந்தது?
நாங்கள் ஒரு மூணு நாள்
வேறு எவ்வளோ நேரம் எடுத்தது பயணத்துக்கு?
பயணத்து நாலு அவர்.
எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு பயணம்?
இப்போ முதல் மூணு மாதத்துக்கு ஒரு போட்டிக்காங்க தானே, நல்லா இருக்கு. சாப்பாடு நல்லா கவனிச்சாங்க. இதில் இதில் ஹார்பரில் விசேஷமான பூ எல்லாம் தந்து, அடுத்து இதெல்லாம் சோறெல்லாம் தந்து நல்லா கவனிச்சாங்க. ஓ.
ஃப்ரெண்ட்லி, ரொம்ப சஜஸ்ட் பண்ணலாம், நல்லா சஜஸ்ட் பண்ணலாம்.
உங்களுக்கு என்னென்ன வசதிகள் இருக்கு கப்பலுக்குள்ள?
கப்பலுக்குள்ள ஃபுட் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
வாக்கபிள் தான், வாக்கபிள் தான். லைட்டாக ஷேக் ஆக வயசு இருக்கனால ஜாலியாக இருந்துச்சு சொல்ல போனா.
ஆ ஆ ஆ ஓகே. ஒரு இலங்கை பற்றி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இலங்கையை பற்றி யோசிச்சுட்டு வந்திருப்பீங்க, நான் எப்படி தான் இருக்கும் இலங்கை அப்படின்னு சொல்லி.
இலங்கை ஆ கியூரியாசிட்டி இருக்கும்.
ஆ
ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அது ஸோ இலங்கையில என்னதான் இருக்குன்னு பார்த்துடலாமே. ஸோ அதான் ஒரு ஜாலியாக ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் ஃபைவ் டேஸ்.
எத்தனை நாள் பிளான்ல வந்தீங்க? எங்கெங்க போக போறீங்க இலங்கையில?
கண்டி, கண்டி கதிர்காமம், ஊரில்.
ஃபேமிலியா வந்தீங்க? தனியா?
இல்லை, ஃபேமிலியோட.
ஃபேமிலியோட. சரி.
Every moment. <laughs> It's great. I'm so lucky to be here on the first trip. Uh, Wales, U K. Ha.
About this journey?
Yeah, it was great. I had a, such a lovely journey, and yeah, I just feel super lucky to be one of the first on it this year. <laughs> Thank you so much. <laughs>
இல்ல யாழ்ப்பாணம் போய் யாழ்ப்பாணத்துல போகலாம்.
யாழ்ப்பாணம் போய் தான் போகணுமோ? ரைட்டு.
ம் சந்தோஷம் ஐயா.
ஐயா
சந்தோஷம் மகிழ்ச்சி.
சந்தோஷம்
வயசு எழுபது வயசு. ஆபீஸ்ல வேலை பார்த்து ரிட்டையர் ஆயிட்டேன் நாங்க சிலோன்ல.
சரி சரி. நேத்தி சரியான டிரைவருங்க நேத்திய சரியான டிரைவருங்க.
ஐயா.
போய் கதிராம வடிவா போயிட்டு வாங்க.
சரி ரைட் ஐயா. சந்தோஷம் சந்தோஷம்.
இல்லாமல் அந்த ப்ரைஸும் ரீசனபிள், எல்லாராலையும் கம்ஃபர்ட்டாக வர முடியும். நல்லா இருக்கு.
எத்தனை கிலோ கொண்டு வரதுக்கு உங்களுக்கு அலௌடு இருக்கு?
ஒரு ஆளுக்கு டென். அது இல்லாமல் ஆன்லைனில் புக் பண்ணால் வந்து எக்ஸ்ட்ரா கெப்பாசிட்டி வச்சு கொண்டு வரலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, வந்ததில் சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, வேறு எந்த நாடுகளுக்கு போயிருக்கீங்க?
நாங்கள் துபாய் போயிருக்கோம். இப்போ அடுத்தீங்க நான் நேபாள் ஒரு தடவை போயிருக்கோம். அடுத்தீங்க.
ஓகே, நன்றி.
சின்ன
தமிழ்நாடு நாகப்பட்டினத்துலேருந்து வர்றேன். நாகப்பட்டினம்
யாழ்ப்பாணத்துக்கு வந்த நோக்கம்?
வந்து நான் பிஸ்னஸாக வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
தொடர்ந்து வாரேன்.
தொடர்ந்து நான் இருபது வருஷமாக தொடர்ந்து வரேன்.
எத்தனை கிலோ அனுமதி வழங்கினோம்?
நாங்கள் பத்து கிலோ தான் அங்கே வந்து நான் லக்கேஜ் அனுப்பலை, கொண்டு வந்தேன். நான் கார்கோக்கு முதல்ல அனுப்பிட்டேன்.
சரி.
வணக்கம்.